அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். பொதுவா வந்து பெத்தவங்க பிள்ளைகளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க. பெத்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவீங்க? உங்க குழந்தைகளுக்கு பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. நல்ல விஷயம். தாய் தகப்பன் வயோதிகம் அடைந்த பின்பு பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். ஆனா ஒரு பாதி பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். சில பேர் பண்ணுவீங்க. இங்க ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம பிறந்த நாள் கொண்டாடுறோம். அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். ஏன்? ரத்த பாசம் இருக்கு.
பத்து மாசம் சுமந்து பெத்தாச்சு, அந்த புள்ள நல்லா இருக்கணும், அந்த புள்ளையோட ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது அப்படிங்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணணும். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்திலே இன்றைய தினத்துல என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு? இங்க தாய் இல்ல, தகப்பன் இல்ல, அதற்கும் மேல தாய்க்கும் தகப்பனுக்கும் மேல சித்தர்களோட பரம்பரைன்னு வந்துட்டீங்கனாலே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. அம்மையும் அப்பனுமாக மாணிக்க வாசகர்கள் யாரை பார்த்தாரு? ஈசனை பார்த்தார், சிவத்தை பார்த்தார். அம்மை அப்பனை என்னவா பார்க்கிறாரு? படைச்ச இறைவனையே அம்மாவாவும் அப்பாவும் பார்க்கிறாரு. இது வந்து பியாண்ட் ஸ்டேஜ். ஐயா எனக்கு நேரடியா இறைவனை தெரியாது, யாரோ ஒருத்தவங்க சொல்லி வச்சிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க ஏட்டுல எழுதி வச்சிருக்காங்க. கடவுளை நம்பியவர்கள், இறைவனை பற்றிய நம்பிக்கை புரிதல் உள்ளவர்கள், அவர்கள் புரிந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க, அவர்கள் உணர்ந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க. பல பேர் அதை படிச்சுட்டு பல பேர் கதை கதையா எழுதிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இறைவன். நீங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாது. கடவுளை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? கிடையாது. ஒரு குருநாதர் உங்களை கூப்பிட்டு கடவுளை நான் காட்டுகின்றேன்னா செருப்பாலே அடிங்க. எவனாலையும் கடவுளை காட்ட முடியாது. சொன்ன போய் ஃப்ராடு. கடவுளை யாராலும் காட்ட முடியாது. காட்டுவதற்கு அவர் ஒரு பொருள் அல்ல. கடம் என்றால் தேகம், கடம் என்றால் நமது உடலுக்கு கடம் என்று பொருள். இந்த கடத்தினுள் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஆனால் அது அரூப நிலையில இருக்கு, ரூபமா இல்ல, அரூபமா இருக்கு. எப்படி நான் காட்ட முடியும்? யோசிச்சோமா? கடவுளை காட்டுறேன்னு இன்னைக்கு பல பேர் கிளம்பிட்டான். நான் கடவுளை காட்டுறேன், நான் தீட்சை கொடுக்குறேன். தீட்சைன்னா என்னன்னே தெரியாது. கடவுளை காட்டுறேங்கிற பேர்ல போலிகள் கிளம்பிட்டான். இறைவனை காட்டுறான், சத்தியமா காட்ட முடியாது. போகர் என்ன, அகத்தியர் என்ன, சர்க்குருநாதனா இருக்கிற முருகபெருமான் என்ன, யாராலையும் இறைவனெல்லாம் காட்ட முடியாது. இறைவன் கடவுள் என்பதை நம்மால் பார்க்கவே முடியாதுங்கய்யா. நூறு சதம் புரிஞ்சுக்கிங்க. கடவுளை நான் பார்த்துட்டேன்னா அவன் பொய்.
நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா போய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருகபெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான். அதுவுமே அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்துருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானம் பண் தியானங்கிற பேர்ல உட்காந்துருக்கும் போது வெளியில வந்தது நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது.